அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இந்த பலன்கள் ஆண் பெண் இருபாலர்களுக்குமானது விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கின்றார் செவ்வாய் மிகவும் வலுவாக ராசிக்கு ஆறாம் இடமான ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் பொதுவாகவே மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது போது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் பலன்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார் அந்த இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு யோகங்களை மலைபோல் குவிக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதிரடியான பல்வேறு வகைகளான நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக உருவாகியுள்ளது என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் தன்னுடைய அஷ்டம பார்வையால் உங்களுடைய ஜென்ம ராசியை வலுவாக பார்வையிடுகிறார் சனி குரு என பல கிரகநிலைகள் ஜென்ம ராசியை சிறப்பு பார்வைகளால் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாயின் பார்வையும் ஜென்மத்தில் பதிவது அதிரடியான பல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் மற்றும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் ராசியின் அதிபதியான செவ்வாய் பலமாக பார்வையிடுகிறார் எனவே நல்ல பல அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது செவ்வாய் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் முக்கியமான ஒரு கிரகநிலையாகக் கருதப்படுகிறது ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக மூன்று சிறப்பு பார்வைகளை கொண்டவர் செவ்வாய் பகவான் இது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம் இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிகவும் பலமாக ஜூலை மாதம் பதினான்காம் தேதி வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஆட்சி பலம் பெற்று ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே யோகங்கள் குன்றுபோல் குவியக்கூடிய விதத்தில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட நன்மைகளை இந்த பெயர்ச்சி காலகட்டமானது ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது செவ்வாய் கொடுக்கக்கூடிய வீரம் ஆற்றல் என்பது வீரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ஆகவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் பெரும்பாலும் ஆக்கசக்தி கொண்டவர்களாக கருதப்படுகின்றனர் மருத்துவம் விளையாட்டுத் துறை போன்ற துறைகளில் தங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய மிகச்சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாயின் ஆதிக்கத்தால் பிறந்தவர்களாகத்தான் கருதப்படுகிறது செவ்வாய் பகவான் நவகிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி உத்வேககாரகன் என பல்வேறு வகைகளில் போற்றப்படுகிறார் பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயினால் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு வீட்டுமனை நிலம் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது அதிலும் உங்களுடைய சொந்த பெயரில் வாங்குவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார் செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடாக மேஷம் ராசியும் விருச்சிகம் ராசியும் அமைந்துள்ளது இதில் தற்போது தன்னுடைய ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலுவாக நுழைந்துள்ளார் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் வந்து சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் இப்படி ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகைகளில் அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது குரு பகவான் எப்படி ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களை பார்க்கிறாரோ அதேபோன்று சனி மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறார் அதேபோன்று செவ்வாய் பகவானின் சிறப்பு பார்வையானது நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது அதாவது செவ்வாயின் பார்வையில் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று கடகம் ராசி துலாம் ராசி விருச்சிகம் ராசி ஆகிய வீடுகளை வலுவாக பார்வையிடுகிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகக் கருதப்படுகிறது குரு பகவான் தன்னுடைய சுபபார்வையால் பார்வையால் கன்னிராசி விருச்சிகம் ராசி மகரம் ராசி ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார் சனி பகவான் தனது பார்வையால் மேஷம் ராசி சிம்மம் ராசி விருச்சிகம் ராசி ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார் விருச்சிகம் ராசியில் இவ்வாறாக மூன்று கிரகங்களுடைய பார்வைகளும் பதிகிறது குரு செவ்வாய் சனி என மூன்று கிரகங்களின் பார்வைகளும் ஒரே ராசியில் பதியக்கூடிய அமைப்பு என்பது மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது வலிமை வாய்ந்த செவ்வாய் இப்போது ஆட்சி பலம் பெற்று மேஷம் ராசியில் அமர்வது கண்டிப்பாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார் மங்களகாரகரான செவ்வாயின் அணுக்கிரகம் அருளில்லாமல் எந்தவிதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் செய்வது என்பது கண்டிப்பாக சாத்தியமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது எனவே திருமணப் பொருத்தங்களில் மிகவும் முக்கியமாக செவ்வாய் பகவானுடைய பங்களிப்பு அபரிவிதமாக அனைவராலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானின் சிறப்பு பார்வைகளும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய நேரத்தில் பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது செவ்வாய் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும் போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் அள்ளிக்கொடுப்பார் அதேபோன்று ஜென்மராசியிலோ அல்லது அஸ்தமத்திலோ அமரும்போது சற்று சிரமங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும் மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுக்கிறார் நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக தான் மற்ற இடங்களில் பார்க்கப்படுகிறது செவ்வாயினுடைய பார்வையில் சூரியன் சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகநிலைகளும் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது ஆனால் அதே நேரத்தில் விரய செலவுகளை சுபகிரயங்களாக மகிழ்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களைப் பெற்றவராக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் மட்டும்தான் சுக்கிரனையும் சனியையும் சமகிரகமாக கருதுகிறார் செவ்வாய் ஆனால் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக கருதுகிறார் எனவேதான் சனி செவ்வாய் பார்வை என்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது இந்த நேரத்தில் சனியின் பார்வை செவ்வாயின் மீது அபரிவிதமாக விழுகிறது சனி பகவானின் மூன்றாம் பார்வை மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது விழுகிறது என்றாலும் கூட செவ்வாய் பகவான் ஆட்சி ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் சனியின் பார்வையால் அந்த அளவிற்கு சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகள் எதுவுமில்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் எடுத்துக் காட்டுகிறார் என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பான முறையில் கையாளுவதற்கான பல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் நிறைந்து கொடுக்கிறார் இதுவரையில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் செவ்வாய் பகவானால் விலகும் செவ்வாயின் பார்வையில் புதன் ராகு கேது போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக கருதப்படுகிறது ஆனால் புதன் தனது பார்வையில் செவ்வாயை சமகிரகமாக கருதுகிறார் இந்த மாதிரியாக கிரகங்களுடைய முரண்பாடான பார்வைகள் இருந்தாலும் கூட பொதுவாக ஆட்சி பலம் பெறும்போது பல்வேறு விதங்களில் நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அதிரடியாக செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுப்பார் அதிலும் குறிப்பாக மங்களக்காரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வெகு நாட்களாக திட்டமிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொந்தமாக வீடு வீட்டுமனை பண்ணை நிலம் அமைத்தல் ஆடை ஆபரணங்கள் புதிய வண்டி வாகனங்கள் பொன்பொருள் போன்ற சேர்க்கைகள் கிடைக்கின்றன இதுபோன்ற நல்லபல அதிர்ஷ்டமுன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதீதமாக வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் யோகங்களைக் குன்றுபோல் குவிக்கக்கூடிய வகையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பில் பல நாட்களாக இறங்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைகிறது தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செவ்வாய் சற்று கூடுதலாக செலுத்துகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு கலைத்துறை அரசியல் துறையிலும் மிக முக்கியமான நகர்வுகளை மிக சாமர்த்தியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் கருதப்படுகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் மிகவும் வலுவாக செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதன் மூலமாக அதீதமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை புரிய வேண்டுமென்று நினைத்து காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பல காரியங்கள் மிகவும் கனகச்சிதமாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு இந்த யோகங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு செவ்வாய் பகவான் வீரத்துடனும் வீரியத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை துரிதமாகவும் துல்லியமாகவும் அதிவேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் மந்தமான சூழ்நிலைகள் தடைகளை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே விலகுகிறது மேலும் மிக அற்புதமாக அருமையாக நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு இவ்வாறு இருக்கின்றபோது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பலம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகக் கருதப்படுகிறது எனவே குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய மனவருத்தங்கள் நெருக்கடிகள் வேதனைகள் அவமானங்கள் கஷ்டங்கள் போன்றவைகள் விலகி மகிழ்ச்சிகளும் ஒற்றுமைகளும் இனிதாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகக் கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் நெருங்கிய உறவினர்களிடமிருந்து வந்த மனவருத்தங்கள் நீங்க கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை ஆறில் ஆட்சி பலம் பெற்று பலம் பெறக்கூடிய செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைந்து மறையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை உறுதி செய்து கொடுக்கிறது விரயஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சுபவிரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு புதிய முதலீடுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் யோகங்களை மலைபோல் குவிக்கக்கூடிய வகையில் தொழில் உத்தியோகம் ரீதியாக பல சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக ஏழாம் இடத்தில் குரு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை கலைத்துறையில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது பாக்கிஸ்தானத்தை செவ்வாய் சுகஸ்தான பார்வையால் பார்ப்பதால் இப்போது ஏற்படக்கூடிய மாறுதல்கள் எதிர்கால வாழ்விற்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் நடந்தேறும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்